ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் திரும்பவும் உங்கள் கூட reunion பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை move on பண்ண விரும்புகிறாங்களா? ஓகே, அதை தான் பார்க்க போகிறோம். reunion வேணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை move on பண்ண விரும்புகிறாங்களா? ஓகே, வேண்டாம், இந்த ரிலேஷன்ஷிப் இதுக்கு மேலே வேண்டாம், பிரிஞ்சது பிரிஞ்சபடியே இருக்கட்டும், நம்ம மூவ் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை இல்லை இதுக்கு மேலே பிரிஞ்சு இருக்க வேண்டாம், திரும்ப reunion பண்ணிடலாம், ரீகனெக்ட் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? என்ன கார்டு வருதுன்னு பார்க்கலாம். என்னென்ன மெசேஜஸ் கொடுக்குறாங்க யூனிவர்ஸ்னு. First card Hare, Bear, Spirit of the Forest, Sword, Hidden Waterfall. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலை அப்படின்னா விட்டுறலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ரீடிங்குள்ளே போவோம். ஃபஸ்ட் கார்டு வந்து Hare, trust in your instincts and follow them அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து மனசு ரொம்ப ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. ஓகே, reunion வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து அவங்களுக்குள்ள ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அவங்களுடைய இன்ஸ்டிக்ட் வந்து உங்களை நினச்சி புல் பண்ணிகிட்டே இருக்குது. ஓகே, ஆனால் அந்த இன்ஸ்டிக்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்னுமே தைரியம் வரலை. ஓகே, ஸோ move on பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் மனசில் நினச்சாலுமே உள்ளுக்குள்ளே வந்து அந்த பாட்டம் ஆஃப் the heart வந்து reunion வேணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து பார்த்தோம்னா பியர். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, tap into your inner strength and power to face challenges head on. Okay, இந்த கார்டு மூலயமா சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்டு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் கார்டு தான். ஓகே, இப்போ உங்களோட பர்சன் வந்து எமோஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும், வீக் ஆகிடக்கூடாது, என்னோடய வீக்னஸ் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற அவங்களுக்குள்ளேயே அந்த மாதிரியான ஒரு அவங்களோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து அவங்க இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அதனால தான் வந்து இப்போது நோ கான்டாக்ட்லேயே இருக்காங்க. move on பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் மனசு அதை ஏற்றுக்கவும் மாட்டேங்குது. ஒரு பக்கம் move on பண்ணிடலாம், இந்த ரிலேஷன்ஷிப் இதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னும் தோணுது, இன்னொரு பக்கம் வேண்டான்னும் தோணுது. ஓகே, மனசு வந்து இல்லை move on பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த ஒரு move on பண்ணணுங்கிற ஒரு ஒரு லைட்டாக ஒரு ஐடியா இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகே, ஆனால் முழுசாக இன்னும் அந்த எண்ணம் வரல. அடுத்து பார்த்தோன்னா ஸ்பிரிட் ஆஃப் the forest. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா connect with nature to find peace and quiet. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ ரிலேஷன்ஷிப் டிசிஷனை விட இன்னர் பீஸ் ரொம்ப முக்கியம். ஓகே, move on ஆகிறோம் ஆகலை அது செகண்டரி. இப்போ வந்து நான் நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக தூங்கணும், மனசு அமைதியாக இருக்கணும், எனக்கு மன அமைதி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. இந்த ஆர்குமெண்ட்ஸ், இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அந்த நாய்ஸ், அந்த ப்ரெஷர், அது எதுவுமே வேண்டாம், அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, இப்போ அவங்களுக்கு தேவை மன அமைதி மட்டும்தான். ஓகேங்களா, ரொம்ப மன அமைதியோட நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ அதனால் ரீயூனியனுக்கு நோ சொல்லலை அவங்க. ஓகே, reunion வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. இப்போதைக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டாம். இப்போதைக்கு நம்ம வந்து நம்மளோட மன அமைதி, நிம்மதி, சந்தோஷம் அதை தான் பார்க்கணும். சந்தோஷம் கூட அவங்க இப்போது இந்த இதோட இது பண்ணல, மன அமைதி மன அமைதி இருந்தாலே நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் வந்துடும் இல்லையா? ஸோ மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு சண்டை சச்சரவும் எனக்கு வேண்டாம் இப்போதைக்குன்னு. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியறது உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் ஒரு பயங்கர ஒரு ஃபைட் நடந்திருக்கு. ஸோ அவங்க அதுக்குள்ளே திரும்பவும் போக விரும்பலை. ஓகே, இதுதான் வந்து இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா sword, harness your inner strength and courage to overcome challenges. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கார்டு வந்து ஒரு ரிவீல், ஒரு ட்ரூத்தை வந்து நமக்கு ரிவீல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா reunion வேணும் அப்படின்னா அவங்க வந்து உண்மைகளை ஃபேஸ் பண்ணணும். ஓகே, என்னென்ன மிஸ்டேக்ஸ் நடந்துச்சு, என் என்னென்ன விஷயங்கள் மறைச்சிருக்காங்க, எந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருக்காங்க, என்ன ரகசியம் இருக்குது, அவங்களோட ஈகோ, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணணும். ஓகே, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லலை, இதெல்லாம் பண்ணினேன் ஆனால் உங்களுக்கு தெரியாது, இதை பற்றி நான் உங்ககிட்ட இது வரைக்கும் சொன்னதில்லை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அவங்க உங்ககிட்ட பேசணும், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும். அதுக்கான துணிச்சல் அவங்களுக்கு வேணும். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு எப்போ தைரியம் வருதோ அப்போ தான் அவங்க எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஓப்பன் அப் பண்ணுவாங்க. ஓப்பன் அப் பண்ணி அவங்க அவங்களோட மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே அவங்க அக்செப்ட் பண்ணணும். ஓகே, அக்செப்ட் பண்ணணும். இப்போ வந்து உங்கள் பர்சன் அந்த அந்த ஒரு துணிச்சலை தான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அந்த ஒரு கரேஜை தான் வந்து அவங்க இப்போ கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகேங்களா? ஸோ டி டிசிஷன் வந்து பெண்டிங்கில் இருக்குது. move on பண்ணுறதா reunion பண்ணுறதா, இந்த டிசிஷன் இப்போது பெண்டிங்கில் இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஹிடன் வாட்டர் ஃபால். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா create sacred space for peace and reflection. Okay, இந்த கார்டு தான் ஃபைனல் மெசேஜ். இந்த ரீடிங்கோட ஃபைனல் மெசேஜ் இதுதான். Reunion வர்சஸ் move on அப்படிங்கிற ஒரு டிசிஷன் வந்து இப்போ இல்லை. ஓகே, இந்த ரீயூனியனாக மூவ் ஆனா எந்த டிசிஷனும் இப்போ வந்து அவங்க எடுக்கிற பிளானில் இல்லை. அவங்க வந்து ஹீலிங் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஓகே, அமைதியாக இருப்போம், என்ன நடக்குதோ பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தாட், சைலன்ஸில் கண்டிப்பாக ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. சைலண்ட்டில் தான் இருக்காங்க. அந்த அந்த சைலன்ஸில் கண்டிப்பாக ஒரு ஆன்சர் கிடைக்கும், அந்த மாதிரியான டைமிங் தான் இது. ஸோ யூனிவர்ஸ் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. சும்மா சாதாரணமாக எந்த விஷயமும் நடக்கிறதில்ல, எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ move on பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இந்த இப்போ வந்து எந்த டிசிஷனும் எடுக்காமல் பெண்டிங்லேயே வச்சுருக்காங்க. டிசிஷன் பெண்டிங் வந்து ரெண்டு இடத்துல இருக்குது, ஸ்வர்ட் அண்ட் ஹிடன் வாட்டர்ஃபால். இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து டிசிஷன் பெண்டிங்கில் தான் இருக்குது. அவங்களுக்கு மன அமைதி தான் முக்கியம். இப்போது வந்து எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க வேண்டாம், ரீயூனியனை பற்றியும் யோசிக்க வேண்டாம், move on பற்றியும் யோசிக்க வேண்டாம், ஹோல்லே இருப்போம், நம்ம முதல்ல ஹீல் ஆவோம் அப்படிங்கிறது தான். அந்த ஹீல் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னா ரீயூனியனுக்கு ரெடி ஆகிறதுக்கு தான் அந்த healing energy. ஓகே, அவங்க ஹீலிங்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்ருக்காங்க அப்படின்னா நெக்ஸ்ட் reunion ரெடியாக போகிறாங்க, reunion ஸ்டேஜுக்கு போக போகிறாங்க, ரீயூனியனுக்கு ரெடியாக போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் move on பண்ணிட்டாங்களா, move on பண்ணுற பிளானில் இருக்காங்களா, இல்லை reunion பண்ண போகிறாங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ move on வந்து முழுசாக இல்லை. ஓகேவா? இப்போ வரைக்கும் move on பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தாலும் மனசு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. பழகின நாட்கள், பேசின பேச்சு, வார்த்தைகள், என்னெல்லாம் ட்ரீம் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே இப்போ வந்து ரீகால் பண்ணுறாங்க. மனசு வந்து move on பண்ணுறதை அக்செப்ட் பண்ணலை. ஓகே, அதே நேரத்தில் reunion இருக்கா அப்படின்னு கேட்டால் reunion இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Yes, but not now. Okay, இம்மீடியட்டாக எதுவுமே இல்லை. இம்மீடியட்டாக அவங்க வந்து டிசிஷனை பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. ஸோ இம்மீடியட்டாக அவங்க டிசிஷன் எடுக்கிற மூடில் இல்லை. ஓகே, பட் reunion விஷ் இருக்குது. எப்போ வந்து move on பண்ணணும்னு தோணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பெண்டிங் வருதோ அந்த இடத்துலையே வந்து அவங்களுக்கு reunion விஷ் இருக்குங்கிறது நமக்கு ஷுவராக தெரியுது. ஓகே, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுது. பட் அவங்களுக்கான டைமிங் இன்னும் வரல. ஓகே, ரீயூனியனுக்கான டைமிங் இன்னும் வரல. அவங்க வந்து அவங்களோட தவறுகள், அவங்களோட சொல்லாத உண்மைகள், அது எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்துகிற, ஓப்பன் அப் பண்ணுற அந்த கரேஜ் இல்லை அவங்கக்கிட்ட. ஓகே, ஒரு எமோஷ்னல் clarity இன்னும் அவங்க சைடில் கிடைக்கல. ஓகே, அந்த எமோஷ்னல் clarity இன்னும் கம்ப்ளீட் ஆகலை அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, அண்ட் no contact வந்து உங்களுக்கானது இல்லை, அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க தான் இப்போ ஹீல் ஆகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ no contact அவங்களுக்கானது தான், அவங்க ஹீல் ஆகிறதுக்கு தான். ஓகே, இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களுமே காமாக இருங்க. ஓகே, உங்களுக்கு நீங்கள் வந்து ப்ரெஷர் போட்டுக்காதீங்க. உங்களை வந்து எமோஷ்னலி உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க, மென்டலி ப்ரெஷர் ஆக்கிக்காதீங்க. ஓகே, நீங்கள் காமாக இருங்க. அவங்களோட மனசு வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. என்ன தான் move on பண்ணணும்னு நினச்சாலும் ஒரு பக்கம் மனசு வேண்டாம், reunion வேணும்னு சொல்லுது இல்லையா? ஸோ அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ண விரும்பலை. ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து அவங்க வந்துடுவாங்கங்கிற நம்பிக்கையோட ஒரு பாசிட்டிவான திங்கிங்லேயே இருங்க. ஓகே, நெகட்டிவாக இது நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாலே அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் வைப் க்ரியேட் ஆகிடும். ஓகே, அது வந்து நீங்கள் நினைக்கிற விஷயத்த நான் கம்ப்ளீட் ஆகாமல் தடுக்கும், நடக்க விடாமல் தடுக்கும். ஓகே, இது நடக்கும்னு நான் சொல்லும்போது கண்டிப்பாக நடக்கும்னு நீங்கள் நம்பணும். இல்லை இது நடக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது தான். ஓகே, ஸோ நம்மளோட will power தான் ரொம்ப, யூனிவர்ஸ் வந்து நம்மளோட வில் பவருக்கு தான் பவர் ஜா ரொம்ப நல்ல ஒரு பவரை கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன ஓட்டங்களுக்கு தான் அதிக பவர் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறது இந்த மெசேஜ் மூலிமா. ஸோ அவங்க மனசு உங்ககிட்ட தான் இருக்குது, reunion தான் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு இப்போ ஒரு மன அமைதி தான் வேணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த ம மன அமைதி அவங்களுக்கு வரட்டும். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்னர் ஃபைட் முடிஞ்சு மன அமைதி அடைஞ்சு தெளிவாக ஒரு முடிவு எடுப்பாங்க. ஓகே, அப்போது reunion தான் வேணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வருவாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகே, எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஒரு விஷயம் பார்க்கும்போதோ கேட்கும்போதோ உங்கள் மனசுக்கே தெரியும், இது வந்து நமக்கு சிங்க் ஆகுது, நம்ம கூட மேட்ச் ஆகுது, இது நமக்கானதுன்னு உங்கள் மனசு சொல்லுச்சு அப்படின்னா அது உங்களுக்கானது. ஓகே, இல்லை அப்படின்னா இது உங்களுக்கானது இல்லை, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.